இன்றைய முக்கிய நிகழ்வுகள்.
மீண்டும் தள்ளிப்போன பேருந்து நிலையம் திறப்பு விழா, அதிமுக எச்சரிக்கை. பாஜக பிரமுகர் உமாசங்கர் கொலை, மேலும் 3 பேர் கைது. பதபதைக்க வைக்கும் சிசிடிவி காட்சிகள் வெளியானது. புதுச்சேரியில் சட்ட ஒழுங்கு மோசம், மத்திய உள்துறை அமைச்சரிடம் புகார் கொடுக்க உள்ளேன், ஜான்குமார் பரபரப்பு பேட்டி. லாஸ்பேட்டை பாஜக பிரமுகர் கொலை வழக்கில் கைது செய்யப்பட்ட முக்கிய குற்றவாளியான கருணா உள்ளிட்ட 3 பேர் சிறையில் அடைக்கப்பட்டனர். புதுச்சேரி சாமிப்பிள்ளை தோட்டம் பகுதியைச் சேர்ந்தவர் காசிலிங்கம் மகன் உமாசங்கர். பாஜக பிரமுகரான இவரை கடந்த 26ஆம் தேதி இரவு கருவடிக்குப்பத்தில் 5 பைக்குகளில் வந்த 9 பேர் கொண்ட கும்பல் சரமாரியாக வெட்டி கொலை செய்தது. லாஸ்பேட்டை போலீசார் வழக்கு பதிந்து விசாரணை நடத்தியதில் சாமிப்பிள்ளை தோட்டம் பகுதியைச் சேர்ந்த ரவுடியான கருணா தனது கூட்டாளிகள் 11 பேருடன் திட்டம் தீட்டி உமாசங்கரை கொலை செய்தது தெரியவந்தது. இதையடுத்து கருணாவின் கூட்டாளிகள் ஏழுமலை மகன் செல்வ கணபதி, சண்முகம் மகன் பாலாஜி உள்ளிட்ட 8 பேரை தனிப்படை போலீசார் நேற்று முன்தினம் கைது செய்து சிறையில் அடைத்தனர். தொடர்ந்து முக்கிய குற்றவாளியான ரவுடி கருணா உள்ளிட்ட 4 பேர் கடலூரில் பதுங்கி இருப்பதாக போலீசாருக்கு தகவல் வந்தது. இதையடுத்து தனிப்படை போலீசார் நேற்று முன்தினம் இரவு கடலூர் சென்று கருணா, அவரது கூட்டாளிகள் சஞ்சய், அகிலன் ஆகியோரை கைது செய்து விசாரணை நடத்தினர். கைது செய்யப்பட்ட 3 பேரையும் போலீசார் நேற்று கோர்ட்டில் ஆஜர்படுத்தி காலாப்பட்டு சிறையில் அடைத்தனர். தலைமறைவாக உள்ள சூர்யாவை தீவிரமாக தேடி வருகின்றனர். நீண்ட இழுபறிக்கு பின் இன்று நடைபெற இருந்த புதுச்சேரி பஸ் நிலையம் திறப்பு நிர்வாக சிக்கல் காரணமாக மீண்டும் தள்ளி போகிறது. புதுச்சேரி மறைமலையடிகள் சாலையில் கடந்த 1990இல் கட்டப்பட்ட பஸ் நிலையம் மக்கள் தொகைக்கு ஏற்ப ஸ்மார்ட் சிட்டி திட்டத்தில் 34 கோடி ரூபாய் செலவில் 4.41 ஏக்கர் பரப்பளவில் வணிக வளாகத்துடன் கூடிய ஒருங்கிணைந்த பஸ் ஸ்டாண்ட் கட்டுமான பணி கடந்த 2023ஆம் ஆண்டு ஜூன் மாதம் துவங்கியது. இப்பணி தடையின்றி விரைந்து முடிப்பதற்காக பஸ் ஸ்டாண்ட் தற்காலிகமாக கடந்த ஜூன் மாதம் AFT மைதானத்திற்கு மாற்றப்பட்டது. இந்த நிலையில் தற்காலிக பஸ் ஸ்டாண்டில் போதிய அடிப்படை வசதி இல்லாததாலும் பஸ் ஸ்டாண்டு குண்டும் குழியுமாக உள்ளதாகவும் மழை பெய்தால் சேரும் சகதியுமாகவும் வெயில் காய்ந்தால் புழுதி புயலாலும் மக்கள் அவதிப்பட்டு வருகின்றனர். கட்டுமான பணி கடந்த டிசம்பர் மாதம் முடிவடைந்த நிலையில் ஜனவரி மாதம் பஸ் ஸ்டாண்ட் திறக்கப்படும் என கூறப்பட்டது. ஆனால் என்ன காரணத்தினாலேயோ ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு காரணங்களுடன் தள்ளிக்கொண்டே போனது. இதனால் மக்கள் பெரும் அவதிக்குள்ளாகினர். இதுகுறித்து எம்எல்ஏ நேரு கடந்த 21ஆம் தேதி இதுகுறித்து சட்டசபையில் முதல்வரை சந்தித்து முறையிட்டார். அப்பொழுது முதல்வர் ரங்கசாமி பஸ் நிலையத்தை வரும் 30ஆம் தேதியன்று திறந்திடலாம் என கூறினார். அதனைத் தொடர்ந்து முதல்வரும் பஸ் நிலையத்தை பார்வையிட்டதைத் தொடர்ந்து திறப்பு விழாவிற்கான இறுதிக்கட்ட பணிகள் மேற்கொள்ளப்பட்டது. பஸ் நிலையம் திறப்பு விழா தொடர்பாக கடந்த 25ஆம் தேதி உள்ளாட்சித்துறை சார்பில் கவர்னருக்கு கோப்பு அனுப்பப்பட்டது. நேற்று முன்தினம் இயக்குநர் தலைமையில் ஆலோசனை கூட்டம் நடந்தது. நேற்று திறப்பு விழாவிற்காக பஸ் நிலையத்தில் பந்தல் அமைத்து வாழை மரங்கள் கட்டி ஏற்பாடுகள் தீவிரமாக நடைபெற்று வந்தது. இந்த நிலையில் இரவு 7:30 மணியளவில் பஸ் நிலைய திறப்பு விழா கோப்பிற்கு கவர்னர் ஒப்புதல் அளிக்காமல் திருப்பி அனுப்பினார். அதனால் மக்கள் மிக ஆவலுடன் எதிர்பார்த்த பஸ் நிலையம் திறப்பு விழா மீண்டும் தள்ளி போகிறது. ஆட்சியாளர்களுக்கும் கவர்னருக்கும் இடையே போட்டா போட்டியால் மக்கள் வரி பணத்தில் கட்டப்பட்ட பஸ் நிலையம் திறக்கப்படாமல் வீணாகி வருவதோடு குண்டும் குழியுமான தற்காலிக பஸ் நிலையத்தில் மக்கள் படும் பாடுதான் மிக வேதனையாக உள்ளது. முதல்வரும் கவர்னரும் இடையே நீர் பூத்த நெருப்பாக இருந்த கருத்து வேறுபாடு பஸ் நிலையம் திறப்பு விழா ஒத்திவைப்பு மூலம் வெட்ட வெளிச்சமாகியுள்ளது. புதுச்சேரியில் பாஜக பிரமுகர் கொலை, முதலமைச்சர் இல்லம், ராஜ்நிவாஸ் ஆகியவற்றிற்கு வெடிகுண்டு மிரட்டல் உள்ளிட்ட சம்பவங்களால் புதுச்சேரியில் சட்டம் ஒழுங்கு கேள்விக்குறியாகியுள்ளதாகவும் இது குறித்து மத்திய உள்துறை அமைச்சரை சந்தித்து புகார் அளிக்க உள்ளதாக கூட்டணி கட்சி எம்எல்ஏவான ஜான்குமார் தெரிவித்துள்ளது புதுச்சேரி அரசியலில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. puducherry காமராஜர் நகர் தொகுதி பாஜக சட்டமன்ற உறுப்பினரும் முதலமைச்சரின் பாராளுமன்ற செயலருமான ஜான்குமார் செய்தியாளர்களை சந்தித்தார். அப்பொழுது அவர் புதுச்சேரியில் கடந்த சில தினங்களுக்கு முன்பு பாஜக பிரமுகர் கொலை செய்யப்பட்ட நிலையில் இது குறித்து சிபிசிஐடி போலீசார் விசாரணை நடத்த வேண்டும் என வலியுறுத்திய நிலையில் புதுச்சேரியில் சமீப காலமாக முதலமைச்சர் இல்லம், ஆளுநர் மாளிகைக்கு தொடர்ந்து வெடிகுண்டு மிரட்டல் விடுக்கப்பட்டுள்ளது. கொலை, வெடிகுண்டு மிரட்டல் உள்ளிட்ட சம்பவங்களால் புதுச்சேரியில் சட்ட ஒழுங்கு கேள்விக்குறியாக உள்ளதாகவும் இதுகுறித்து மத்திய உள்துறை அமைச்சரை சந்தித்து முறையிட உள்ளதாகவும் தெரிவித்த அவர், புதுச்சேரியில் குற்றவாளிகளுக்கு பயம் இல்லாத நிலையில் உள்ளதாகவும் கடுமையான குற்றங்களில் ஈடுபடுபவர்கள் மீது என்கவுண்டர் போன்ற கடுமையான நடவடிக்கை மேற்கொண்டால் மட்டுமே புதுச்சேரியில் குற்றங்கள் குறையும் என்றார். புதுச்சேரியில் பாஜக என்ஆர் காங்கிரஸ் கூட்டணி ஆட்சி நடைபெற்று வரும் நிலையில் முதலமைச்சரின் பாராளுமன்ற செயலாளராகவும் பாஜக சட்டமன்ற உறுப்பினராகவும் உள்ள ஜான்குமார் சட்ட ஒழுங்கு சரியில்லை என தெரிவித்திருப்பது புதுச்சேரி அரசியலில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
இந்த இப்போ நடந்த கொலைக்கு வந்து ஒரு சிபிசிஐடி வந்து விசாரிக்கணும்னு நாங்கள் முதலமைச்சரும் மற்றபடி உள்துறை அமைச்சரும் வந்து இதில் கவனம் செலுத்தணும்னு கேட்டிருந்தோம். கடைசியாக பார்த்தா வருகின்ற செய்திலாம் பார்த்தா முதலமைச்சர் வீட்டுக்கே வந்து வெடிகுண்டு மிரட்டல், கவர்னர் மாளிகைக்கு வெடிகுண்டு மிரட்டல், அது 1க்கு 2 முறையாக வெடிகுண்டு மிரட்டல் இருக்கிறது ரொம்ப என்ன நடக்குதுன்னே எனக்கு ஒன்றும் புரியல. என்ன சட்டம் நிலைமை இருக்குது என்பது எனக்கே ஒன்றும் புரியல.
ஆளுநர் மாளிகையால் புதிய பேருந்து நிலைய திறப்பு விழா தடுக்கப்பட்டுள்ளது மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசை அவமதிப்பது என அதிமுக மாநில செயலாளர் அன்பழகன் விமர்சனம் செய்துள்ளார். புதுச்சேரி அதிமுக தலைமை அலுவலகத்தில் செய்தியாளர்களை சந்தித்த மாநில செயலாளர் அன்பழகன், புதுச்சேரியில் கடந்த 20 நாட்களுக்கு மேலாக ஆளுநர் மாளிகை, முதலமைச்சர் வீடு உட்பட பல்வேறு இடங்களுக்கு வெடிகுண்டு மிரட்டல் விடுக்கப்பட்டு வருகிறது. குற்றவாளியை கண்டுபிடிக்க முடியாமல் புதுச்சேரி சைபர் கிரைம் போலீசார் திணறி வரும் நிலையில் உடனடியாக மத்திய அரசின் உதவியை நாட வேண்டும் என்றார். புதிய பேருந்து நிலையம் நேற்று திறக்கப்படும் என அறிவிப்பு வெளியான நிலையில் விழாவிற்கான அனைத்து ஏற்பாடுகளும் செய்யப்பட்ட பின் ஆளுநர் மாளிகையால் திறப்பு விழா ரத்து செய்யப்பட்டிருப்பது மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசையும் முதலமைச்சரையும் அவமதிக்கும் செயல் என கடுமையாக சாடினார். அனைத்து ஏற்பாடுகளும் முடிந்த நிலையில் திறப்பு விழாவை தள்ளி வைத்தது ஏன் என ஆளுநர் மாளிகை மக்களுக்கு தெரிவுபடுத்த வேண்டும் என வலியுறுத்திய அன்பழகன், ஒன்றிரண்டு தினங்களில் புதிய பேருந்து நிலையத்தை திறக்காவிட்டால் பேருந்துகளுடன் சென்று அதிமுக போராட்டத்தில் ஈடுபடும் என அரசுக்கு எச்சரிக்கை விடுத்தார். புதுச்சேரியில் பாஜக நிர்வாகி கொலை வழக்கில் 11 பேரை போலீசார் கைது செய்துள்ள கொலை சம்பவம் குறித்த பதபதக்க வைக்கும் சிசிடிவி காட்சிகள் தற்பொழுது வெளியாகியுள்ளது. புதுச்சேரி பாஜக நிர்வாகி உமாசங்கர் என்பவரை கடந்த சனிக்கிழமை நள்ளிரவு 10 பேர் கொண்ட கும்பல் வெட்டி படுகொலை செய்தது. புதுச்சேரியில் பரபரப்பை ஏற்படுத்திய இந்த கொலை வழக்கில் பிரபல ரவுடி கர்ணன் உட்பட 11 பேரை போலீசார் கைது செய்து சிறையில் அடைத்துள்ளனர். மதுபான கடை மற்றும் நிலம் தொடர்பான முன் விரோதம் காரணமாக நடந்த இந்த கொலை வழக்கில் உணவு டெலிவரி ஊழியர்கள் போல 3 நாட்களாக நோட்டமிட்டு உமாசங்கரை கொலை செய்துள்ளது விசாரணையில் தெரியவந்தது. புதுச்சேரியில் பரபரப்பை ஏற்படுத்திய இந்த கொலை சம்பவத்தின் பதபதைக்க வைக்கும் சிசிடிவி காட்சிகள் தற்பொழுது வெளியாகியுள்ளது. அதில் 4 இருசக்கர வாகனங்களில் வரக்கூடிய நபர்கள் உமாசங்கரை சரமாரியாக வெட்டி கொலை செய்யும் காட்சிகள் இடம்பெற்றுள்ளன. புதுச்சேரி பாராளுமன்ற மாநிலங்களவை உறுப்பினர் அலுவலகத்தில் சலவை தொழிலாளர்களுக்கு நலத்திட்ட உதவிகளை MP செல்வ கணபதி வழங்கினார். புதுச்சேரி அரசு பிற்படுத்தப்பட்டோர் மற்றும் சிறுபான்மையினர் நலத்துறை சார்பில் புதுவையை சேர்ந்த சலவை தொழிலாளர்களுக்கு நடமாடும் தள்ளுவண்டி மற்றும் அயன் பாக்ஸ் வழங்கும் விழா இன்று ECRல் அமைந்துள்ள புதுவை பாராளுமன்ற மாநிலங்களவை உறுப்பினர் அலுவலகத்தில் நடைபெற்றது.
இந்த விழாவில் புதுச்சேரி பாராளுமன்ற மாநிலங்களவை உறுப்பினரும் பாரதிய ஜனதா கட்சியின் மாநில தலைவருமான MP Selva Ganapathi, துறை இயக்குநர் ராகினி முன்னிலையில் புதுச்சேரியை சேர்ந்த 16 சலவை தொழிலாளர்களுக்கு நடமாடும் தள்ளுவண்டி மற்றும் அயன்பாக்ஸ் வழங்கினார். இவ்விழாவில் புதுச்சேரி அரசு பிற்படுத்தப்பட்டோர் மற்றும் சிறுபான்மையினர் நலத்துறை அதிகாரிகள், சலவையாளர்கள், அலுவலக ஊழியர்கள் மற்றும் ஊர் பொதுமக்கள் திரளாக கலந்து கொண்டனர். புதுச்சேரி சட்டப்பேரவை எதிர்க்கட்சித் தலைவர் MLA Siva பிறந்தநாள் விழா இந்திரா நகர் தொகுதி திமுக சார்பில் நிர்வாகிகள் வாழ்த்து தெரிவித்தனர். புதுச்சேரி மாநில சட்டப்பேரவை எதிர்க்கட்சித் தலைவரும் புதுச்சேரி மாநில திமுக அமைப்பாளருமான MLA Siva பிறந்தநாள் விழா புதுச்சேரி மாநிலம் முழுவதும் அவரது ஆதரவாளர்களால் நலத்திட்ட உதவிகள் மற்றும் அன்னதானம் வழங்கி வெகு உற்சாகமாக கொண்டாடப்பட்டு வருகிறது. அதன் ஒரு பகுதியாக புதுச்சேரி பழைய துறைமுகம் சீகிள்ஸ் அருகில் நடைபெற்ற பிறந்தநாள் விழாவில் இந்திரா நகர் தொகுதி திமுக சார்பில் தொகுதி செயலாளர் ராதாகிருஷ்ணன், பொறுப்பாளர் காந்தி ஆகியோர் தலைமையில் எதிர்க்கட்சித் தலைவர் சிவாவிற்கு பொன்னாடைகளை அணிவித்து பிறந்தநாள் வாழ்த்துக்களை தெரிவித்தனர். நிகழ்ச்சியில் நிர்வாகிகள் பிரபு, கோதண்டம், சுப்பிரமணியன், செல்லத்துரை, தேவநாதன், ஜெகதீஷ், பூபாலன், ராதாகிருஷ்ணன், பாலு, பாஸ்கர் உட்பட கட்சி நிர்வாகிகள் ஏராளமானோர் கலந்து கொண்டு பிறந்தநாள் வாழ்த்துக்களை தெரிவித்தனர். மேலும் பிறந்தநாள் விழாவினை முன்னிட்டு ஆலயத்தில் இந்திராநகர் தொகுதி திமுக சார்பில் சிறப்பு பூஜைகள் செய்து வழிபட்டனர். ஸ்ரீ குமரன் தங்கநகை மாளிகையின் உலக தரத்தில் 51வது கிளையும் புதுச்சேரியில் 2வது கிளையாக நேரு வீதியில் ஸ்ரீ குமரன் தங்க மாளிகை கோலாகலமாக துவங்கப்பட்டது. அதன் சேர்மன் TK சந்திரன் மற்றும் இயக்குநர் பரமசிவம், துணைவியார் புவனேஸ்வரி, நிர்வாக இயக்குநர் வினித் குமார் ஆகியோர் ரிப்பன் வெட்டி கிளையை திறந்து வைத்தனர். விழாவில் சிறப்பு விருந்தினராக புதுச்சேரி முதலமைச்சர் ரங்கசாமி மற்றும் அமைச்சர் லட்சுமி நாராயணன் ஆகியோர் குத்துவிளக்கேற்றி துவக்கி வைத்தனர். திறப்பு விழா சலுகையாக தங்கம் பவுனுக்கு 2500 ரூபாய் தள்ளுபடியும், வைர கற்களுக்கு 20% தள்ளுபடியும் மற்றும் பெரும்பாலான வெள்ளி பொருட்களுக்கு செய்கூலி மற்றும் சேதாரம் இல்லை. இச்சலுகை மே 4 வரை மட்டுமே உள்ளது. மேலும் அக்ஷய திருதியை என்பதால் திறப்பு விழா சலுகையில் ஏராளமான வாடிக்கையாளர்கள் பயனடைந்துள்ளனர்.
கூடப்பாக்கத்தில் அமைந்துள்ள அருள்மிகு ஸ்ரீ திரௌபதி அம்மன் ஆலயத்தில் கொடிமரம் பிரதிஷ்டை நிகழ்ச்சியில் அமைச்சர் சாய்ஜே சரவணகுமார் பங்கேற்று சுவாமி தரிசனம் செய்தார். புதுச்சேரி மாநிலம் வில்லியனூர் கொம்யூனியன் ஊசுடு சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட கூடப்பாக்கத்தில் அமைந்துள்ள அருள்மிகு மாரியம்மன் தேவஸ்தானத்தை சார்ந்த ஸ்ரீ தர்மராசா உடனுறை ஸ்ரீ திரௌபதி அம்மன் ஆலயத்தில் கொடிமரம் பிரதிஷ்டை நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினரும் ஆதி திராவிட நலத்துறை அமைச்சருமான AK Saijai Saravanakumar, வேளாண் துறை அமைச்சர் துணைவியார் ஆதிலட்சுமி ஜெயக்குமார், அமைச்சர் துணைவியார் பிரபாவதி சரவணகுமார் ஆகியோர் கலந்து கொண்டு விழாவிற்கு தலைமை தாங்கி நிகழ்ச்சியினை சிறப்பித்தனர். மேலும் கூடப்பாக்கம், கோனேரிக்குப்பம், அகரம், உளவாய்க்கால் ஆகிய பகுதிகளைச் சேர்ந்த பொதுமக்கள் திரளானோர் கலந்து கொண்டு கொடிமரம் பிரதிஷ்டை செய்யும் நிகழ்வை கண்டுகளித்தனர். தொடர்ந்து கொடிமரத்திற்கு மந்திரங்கள் ஓதி பூஜைகள் செய்து கிரேன் உதவியுடன் பிரதிஷ்டை செய்யப்பட்டது. தொடர்ந்து இவ்விழாவில் கலந்து கொண்ட பக்தர்கள் அனைவருக்கும் அன்னதானம் வழங்கப்பட்டது. நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை கோவில் நிர்வாக அதிகாரி, கூடப்பாக்கம் கிராமவாசிகள் வெகு சிறப்பான முறையில் செய்திருந்தனர். புதுச்சேரி ஹயக்ரீவ பெருமாள் கோவிலில் அக்ஷய திருதியை முன்னிட்டு வித்யாரம்பம் என்னும் கல்வி தொடக்க நிகழ்ச்சி நடைபெற்றது. அக்ஷய திருதியை வித்யாரம்பம் என்பது கல்வி தொடங்குவதற்கு உகந்த ஒரு நாளாக கருதப்படுகிறது. அக்ஷய திருதியை வளர்பிறை திருதியில் கொண்டாடப்படும் ஒரு சிறப்பான நாளாகும். இந்த நாளில் வித்யாரம்பம் செய்வது கல்வி தொடங்குபவர்களுக்கு நல்ல பலன்களை அளிக்கும் என்று நம்பப்படுகிறது. அதன்படி பெற்றோர்கள் தங்கள் குழந்தைகளை வித்யாரம்பம் எனும் கல்வி தொடக்க நிகழ்ச்சியில் பங்கேற்க வைத்து தங்களது குழந்தைகளுக்கு படிப்பை தொடங்கி வைத்தனர். குறிப்பாக கல்விக்கு அதிபதியான புதுச்சேரி ராமகிருஷ்ணா நகர் பகுதியில் அமைந்துள்ள ஹயக்ரீவர் கோவிலில் நெல்மணிகள் பரப்பி அதன் மீது ஹரி ஓம் என்று எழுதியும் ஆ ஆ என்று எழுதியும் குழந்தைகள் தங்களது கல்வியை ஆரம்பித்தனர். இதில் பெற்றோர்கள் தங்கள் குழந்தைகளை அழைத்து வந்து ஆர்வமாக பங்கேற்று ஹயக்ரீவ பெருமானை வழிபட்டு சென்றனர். புதுச்சேரி மூலக்குளம் பகுதியில் உள்ள தனியார் மருத்துவமனையில் பணியாற்றிய லேப் டெக்னீஷியன் உயிரிழந்த விவகாரத்தில் மருத்துவமனை மீது சந்தேகம் இருப்பதாக கூறி இறந்தவரின் உடலை மருத்துவமனையில் வைத்து உறவினர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. புதுச்சேரி மூலக்குளம் பகுதியில் அமைந்துள்ளது தனியார் மருத்துவமனை. இந்த மருத்துவமனையில் வில்லியனூர் கணுவாப்பேட்டை பகுதியைச் சேர்ந்த முஜிபுர் ரஹ்மான் என்பவர் லேப் டெக்னீஷியனாக பணி செய்து வந்துள்ளார். இந்த நிலையில் அவர் பணியில் இருந்தபோது உடைமாற்றும் அறையில் மயங்கி விழுந்துள்ளார். இதனைத் தொடர்ந்து மருத்துவமனை நிர்வாகம் அவரை பரிசோதித்த போது அவர் உயிரிழந்தது தெரியவந்தது. இதுகுறித்து அவரின் தாய் மற்றும் உறவினர்களுக்கு தகவல் தெரிவிக்க மருத்துவமனை வந்த அவர்கள் ரகுமானின் மரணத்தில் சந்தேகம் இருப்பதாக தெரிவித்து வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். அப்பொழுது சம்பவ இடத்திற்கு வந்த ரெட்டியார்பாளையம் போலீசார் அவர்களை சமாதானம் செய்த நிலையில் உறவினர்கள் கோரிக்கையை ஏற்று ரகுமானின் உடலை உடற்கூறு ஆய்வுக்காக ஜிப்மர் மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்து இது தொடர்பாக வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர்.
புதுச்சேரி மதகடிப்பட்டில் உள்ள ஸ்ரீ மணக்குள விநாயகர் கல்வி அறக்கட்டளையின் ஓர் அங்கமான SMV பள்ளியின் சார்பில் புதுச்சேரியில் துப்ராயன்பேட்டையில் உள்ள பாண்டி மெரினா கடற்கரையில் உலக புவி தின நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்நிகழ்ச்சிக்கு சிறப்பு விருந்தினராக தக்ஷசீலா பல்கலைக்கழகத்தின் வேந்தரும் மணக்குள விநாயகர் கல்வி அறக்கட்டளையின் தலைவர் மற்றும் நிர்வாக இயக்குநருமான தனசேகரன், பொருளாளர் ராஜராஜன், இணை செயலாளர் ஆர்கிடெக்ட் வேலாயுதம், ஸ்ரீ மணக்குள விநாயகர் கல்வி அறக்கட்டளையின் உறுப்பினர்களான நீலா, பிரியதர்ஷினி, கீதா, கவிதா, வைஷ்ணவி, சூரியகுமார், ஸ்ரீ மணக்குள விநாயகர் பொறியியல் கல்லூரியின் இயக்குநர் மற்றும் முதல்வர் டாக்டர் வெங்கடாச்சலபதி ஆகியோர் நிகழ்ச்சிக்கு வருகை தந்து சிறப்பித்தனர். நிகழ்ச்சிக்கு வருகை தந்த சிறப்பு விருந்தினர்கள் அனைவரையும் SMV பள்ளி முதல்வர் முனைவர் அனிதா சாந்தகுமார் பூங்கொத்து கொடுத்து வரவேற்றார். நிகழ்ச்சியின் தொடக்கமாக சிறப்பு விருந்தினர்கள் பேசுகையில், இந்நிகழ்ச்சி நடைபெறுவதற்கு முக்கிய காரணம் மாணவர்களின் பன்முகத்தன்மை, படைப்பாற்றல் திறன் வெளிப்படுத்துகிறது. அத்துடன் போட்டிகளில் பங்கேற்கும் ஆர்வம் உண்டாகிறது. மனவெழுச்சி நிலை, பன்முக சிந்தனையாற்றல், தன்னிலை அறிதல் நிலை வெளிப்படுகிறது என்று குறிப்பிட்டார். இதனை அடுத்து சென்ற கல்வியாண்டில் நடைபெற்ற அனைத்து வகையான போட்டிகளிலும் பங்கேற்று திறமைகளை வெளிப்படுத்தி வெற்றி பெற்ற மழலையர் வகுப்பு முதல் 10ஆம் வகுப்பு வரையுள்ள மாணவர்களின் பெயர்களை அந்தந்த வகுப்பாசிரியர்கள் வாசிக்கவும், சிறப்பு விருந்தினர்கள் மற்றும் பள்ளியின் இணை செயலாளர் ஆர்கிடெக்ட் வேலாயுதம் ஆகியோர் தகுதிக்கான மாணவர்களுக்கான பரிசுகளையும் நற்சான்றிதழ்களையும் வழங்கி சிறப்பித்து, மேலும் இதுபோல் போட்டிகளில் தொடர்ந்து பங்கேற்க வேண்டும் என்று சொல்லி வாழ்த்தினர். நிகழ்ச்சி சிறப்புற நடைபெறுவதற்கு பள்ளியின் முதல்வர் உடனிருந்து வழிகாட்டுதல் செய்தார். நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை முதல்வர் மற்றும் துணை முதல்வர், நிர்வாக அலுவலர், ஆசிரியர்கள், அலுவலக ஊழியர்கள் ஆகியோர் செய்திருந்தனர். கோடை வெயிலில் பொதுமக்கள் பயன்பெறும் வகையில் இலவச நீர்மோர் பந்தல் அரசு மருத்துவமனை அருகே மக்கள் அதிகாரம் இயக்கம் சார்பில் திறந்து வைக்கப்பட்டது. புதுச்சேரி மாநிலம் அரியூர் அரசு மருத்துவமனை எதிரே உள்ள பேருந்து நிறுத்தம் இடத்தில் பொதுமக்கள் பயன்பெறும் வகையில் கோடை வெயிலில் இருந்து பொதுமக்களை காத்துக்கொள்ள இலவச நீர்மோர் பந்தல் அமைக்கப்பட்டது. இதனை மக்கள் அதிகாரம் இயக்கம் சார்பில் அமைக்கப்பட்டது. மக்கள் அதிகாரம் அரியூர் கிளை சார்பில் ஏழுமலை தலைமையில் இந்த நீர்மோர் பந்தல் அமைக்கப்பட்டது. இதனால் அரசு மருத்துவமனை மற்றும் அருகில் உள்ள தனியார் மருத்துவக் கல்லூரி உள்ளிட்ட பல்வேறு மாணவ மாணவிகள், பொதுமக்கள் உள்ளிட்டோர் பயன்பெறுகின்றனர். நிகழ்ச்சியில் மாநில அமைப்பு செயலாளர் சந்தனகுமார் முன்னிலை வகித்தார். தமிழக வாழ்வுரிமை கட்சி கொள்கை பரப்பு செயலாளர் விஜய் நிகழ்ச்சியை சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு இதேபோன்று மருத்துவர்கள் தீரன், ரூபாவதி, பூபதி ஆகியோரும் நிகழ்ச்சியில் பங்கு பெற்றனர். இந்த நீர்மோர் பந்தலில் பல தரப்பு மக்களும் பயன்பெற்று அவர்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துச் சென்றனர்.
திருபுவனை சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட திருபுவனை பாளையத்தில் தார் சாலை அமைத்தல் பணிக்கான பூமி பூஜையினை சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் தொடங்கி வைத்தார். புதுச்சேரி மாநிலம் மண்ணாடிப்பட்டு கொம்யூனியன் திருபுவனை சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட திருபுவனை பாளையத்தில் உள்ள பெருமாள் நகர் மற்றும் ஜெயாநகர் சாலைகளை தார் சாலைகளாக மேம்படுத்த திட்ட மதிப்பீடு செய்யப்பட்டு 46,30,000 ரூபாய் மதிப்பீட்டில் பூமி பூஜை விழா நடைபெற்றது. இதில் திருபுவனை தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் கலந்து கொண்டு விழாவிற்கு தலைமை தாங்கி பூமி பூஜை செய்து பணியினை தொடங்கி வைத்தார். இந்நிகழ்ச்சியில் பொதுப்பணித்துறை தலைமை பொறியாளர் வீரசெல்வம், செயற்பொறியாளர் சந்திரகுமார், உதவி பொறியாளர் பன்னீர், இளநிலை பொறியாளர் கிருஷ்ணன், ஒப்பந்ததாரர் மற்றும் ஊர் பிரமுகர்கள், பொதுமக்கள், சட்டமன்ற உறுப்பினரின் ஆதரவாளர்கள் பலர் கலந்து கொண்டனர்.
மீண்டும் இன்றைய முக்கிய நிகழ்வுகள்.
மீண்டும் தள்ளிப்போன பேருந்து நிலையம் திறப்பு விழா, அதிமுக எச்சரிக்கை. பாஜக பிரமுகர் உமாசங்கர் கொலை, மேலும் 3 பேர் கைது, பதபதைக்க வைக்கும் சிசிடிவி காட்சிகள் வெளியானது. புதுச்சேரியில் சட்ட ஒழுங்கு மோசம், மத்திய உள்துறை அமைச்சரிடம் புகார் கொடுக்க உள்ளேன், ஜான்குமார் பரபரப்பு பேட்டி.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள மெட்ரோ யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.